விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். விடை தேடும் வினாக்கள் பகுதிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
ஐயா, இன்றைய கேள்வி என்னன்னா, நம் இந்து கலாச்சாரத்தின் ஞான தரிசனங்களில் மிகவும் முக்கியமாக கருதப்படுவது உபநிடதங்கள். வேதங்களின் இறுதி பாகங்களாக இது இருப்பதால் தான் இதுக்கு வேதாந்தம் என்று கூட ஒரு பெயர் உண்டு.
உண்மை.
உபநிடதங்கள் ஆத்ம ஞானம், ஆத்மா, கடவுள், பிரம்மம் மற்றும் பிற தத்துவங்களை பற்றி விவாதிக்கிறது. இரு பறவைகள் மூலம் உபநிடதம் உரைக்கும் தத்துவத்தை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
அதாவது வாசுகி, இதில் நீங்கள் இந்த இரு பறவைகள் மூலம் ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி பேசுவது முண்டக உபநிடதம். அது அதர்வண வேதத்தினுடைய ஒரு 28 உபநிடதங்கள் இருக்கின்றன அதர்வண வேதத்திற்கென்று. அதர்வண வேதம் என்பது வேதங்களில் காலத்தால் பிற்பட்டது. அது காலத்தால் பிற்பட்ட அந்த அதர்வண வேதத்தில் 28 உபநிடதங்கள் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமானது முண்டக உபநிடதம். முண்டகம் என்றாலே நீக்குதல் என்று பொருள். அந்த முண்டக உபநிடதம் என்பது நீக்குதல் என்றால் என்ன? அறியாமையை நீக்குவது. மனித மனதில் மண்டி கிடக்கக்கூடிய அறியாமையை அகற்றுவதற்காக நம்முடைய ஞானிகள் ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த முயற்சியின் பலனாக விளைந்தது தான் இந்த முண்டக உபநிஷதம்.
உபநிடம்,
இந்த முண்டக உபநிஷதம் என்ன பேசுகிறது என்றால், இறைவன், உயிர்கள், உலகம், இந்த மூன்றையும் மையமாக வைத்துத்தான் பொதுவாக உபநிஷதங்கள் பேசுவதை போன்றுதான் இதுவும் பேசுகிறது.
உலகம்,
இதில் மிக முக்கியமானது, எதனால் இந்த முண்டக உபநிஷதம் ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுகிறது என்றால், நிழல் நிஜம் இந்த இரண்டுக்கும் இடையே ஒரு தத்துவ விசாரணையை அது தொடங்குகிறது. அதாவது மனிதன் என்று பார்த்தால் உடம்பு, மனம், ஆன்மா, இந்த மூன்றின் தொகுப்பு தான் மனிதன்.
மனிதன்,
இதில் உடம்பு, மனம் இரண்டுமே மாறக்கூடியது. இன்றைக்கு இந்த உடம்பு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போயிடுமே. மனம் இன்றைக்கு ஒன்று நினைக்கும், நாளைக்கு இன்னொன்று நினைக்கும். இந்த உடம்பு மனம் இரண்டும் மாறக்கூடியது. ஆன்மா என்றும் மாறாதது. இதுதான் இதனுடைய கருத்து. அப்போது என்றும் மாறக்கூடிய உடம்பும் மனமும் நிழல்.
என்றும் மாறாத ஆன்மா நிஜம்.
நிஜம்.
நீ நிழலை பற்றி கொண்டு வீணாக உன் வாழ்வை அலைக்கழித்து வீணாக வாழ்வை இழக்கிறாய்.
வீணடிக்கிறாய் சொல்லலாம்.
வாழ்வை நீ வாழவில்லை. நீ வாழ்வை உண்மையாக வாழ வேண்டும் என்றால் நிழல் எது நிஜம் எது என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்து கொள்ள
அப்படி புரிந்து கொள்ளுகிற நிலையில்தான் நிழலை விட்டுவிட்டு நீ நிஜத்தை பற்றுவாய்.
பற்றி கொள்ள முடியும். ம்
இதற்காக பிறந்தது தான் முண்டக உபநிடதம்.
ம்
இதில் இந்த நிழல் நிஜம் என்பதை உங்களுக்கு விளக்குவதற்காக அது ஒரு உருவகமாக ஒரு கதையை சொல்கிறது.
அந்த பறவைகளை
ஒரு மரம், அந்த மரத்தில் கிளைகள் இருக்கின்றன. மேல் கிளையில் ஒரு பறவை அமர்ந்திருக்கிறது. அதற்கு கீழே இருக்கிற ஒரு கிளையில் இன்னொரு பறவை அமர்ந்திருக்கிறது.
ம்
பறவைகள் இரண்டாக இருந்தாலும் இரண்டும் ஒரே மாதிரி, ஒரே அழகு, ஒரே வடிவம், ஒரே நிறம், அனைத்தும் ஒன்று.
மாதிரி இருக்கு.
எந்த வேறுபாடும் இரண்டு பறவைகளுக்கும் இடையே இல்லை.
இல்லை.
இதில் என்ன சொல்ல வருகிறது அந்த முண்டக உபநிஷதம் என்று புரிகிறதா உங்களுக்கு? நம் உடம்புக்குள்ள நமக்குள்ள இருக்கக்கூடியது நீங்க ஜீவாத்மா பரமாத்மா இரண்டும் இந்த உடம்புக்குள் தான் இருக்கிறது.
ஜீவாத்மா பரமாத்மா.
பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு என்று பேதப்படுத்தி தான் நாம் பார்க்கிறோம்.
ஆம்.
ஜீவாத்மா என்பது பரமாத்மா ஆகும் இல்லை?
ம்
அகம் பிரம்மாஸ்மி என்று தான் சொல்றோம். பிரம்மம் என்பது உள்ளதான் இருக்க.
ம்
அப்போ உள்ளே இருக்கக்கூடிய இந்த இரண்டும் வேறு வேறு அல்ல, தோற்றத்தில் வேறாக தெரிகின்றன.
ம்
ஒன்று இரண்டாக தெரிகிற பொழுது அதே நிறம் அதே வடிவம் அப்படியே தான் இருக்கும் இல்லையா?
ஆ
அதனால் இந்த இரண்டு பறவைகள் ஒரே வடிவத்தில் இருக்கின்றன. மேலே இருக்கக்கூடிய ஒரு பறவை ஒரு பேரானந்த நிலையில் அப்படியே லயித்து கிடக்கிறது.
ம்
ஒரு மௌனம் கனிந்த பேரானந்த நிலையில் லயித்து கிடக்கிறது மேலே கிளையில் அமர்ந்திருக்கிற பறவை. அதற்கு கீழே இருக்கிற கிளையில் உள்ள பறவை செயல்பட்டு கொண்டே இருக்கிறது.
ம்
ஒன்று செயற்படவில்லை, இன்னொன்று செயற்பட்டு கொண்டே இருக்கிறது.
இன்னொன்று செயல்படுகிறது.
என்ன செய்கிறது என்றால் மாறி மாறி அது கனிகளை புசித்து கொண்டே இருக்கிறது. அப்படி அது புசிக்கக்கூடிய கனிகளில் இனிப்பான கனிகளும் இருக்கின்றன, கசப்பான கனிகளும் இருக்கின்றன.
ம்
இந்த இனிப்பையும் கசப்பையும் மாறி மாறி புசித்து கொண்டிருக்கிற நிலையில் மேலே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த பறவையை இது நெருங்காமலே இருக்கிறது. ஏன்னா அந்த பறவை ஒரு பேரின்ப நிலையில் இருக்கிறது. இதற்கு அந்த பறவை குறித்த பிரக்ஞையே இல்லை.
ம்
பக்கத்திலே இருந்தாலும் அந்த பறவை குறித்த பிரக்ஞை இல்லை. அதை பற்றிய உணர்வு இல்லாத நிலையில் இது முழுக்க முழுக்க இந்த இனிப்பை தருகிற கனிகளையும் கசப்பை தருகிற கனிகளையும் மாறி மாறி உண்டு கொண்டிருக்கிறது. இதை தான் முண்டக உபநிஷதத்தில் இந்த ரெண்டு பறவைகளை வைத்து சொல்லப்படுகிற செய்தி.
ம் ம்
இதன் மூலம் முண்டக உபநிஷதம் என்ன சொல்கிறது? ஏ மனிதா, உனக்குள்ளே ஜீவாத்மா இருக்கிறது, பரமாத்மா இருக்கிறது. உன் ஜீவாத்மாவுக்கு பக்கத்திலே தான் பரமாத்மா இருக்கிறது.
பரமாத்மாவும் இருக்கிறது. ம்.
அந்த பரமாத்மா பேரின்ப நிலையில் இருக்கிறது. மனித வாழ்வின் மகத்துவமே பேரின்பத்தை பெறுவதுதான், சிற்றின்பத்தை அடைவதல்ல.
ஆம். ம்.
ஆனால் ஜீவாத்மாவாகிய நீ என்ன செய்கிறாய்? உன்னுடைய புலன் நுகர்வுக்காக எதை எதையோ நீ அனுபவிக்க துடிக்கிறாய்.
ம்.
என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்யக்கூடாதோ அவற்றையெல்லாமும் செய்கிறாய்.
ம்.
அவற்றின் மூலம் வரக்கூடிய துன்பங்களில் உழன்று தவிக்கிறாய். எனவே இப்படி துன்ப துயரங்களில் உழன்று தவிப்பது ஒரு பக்கமும், இன்பத்தை தருவதாக நீ நினைத்து அந்த இன்ப மயக்கத்தில் நீ அடையக்கூடியது துன்பம்தான் என்பது மறுபக்கமுமாக உன்னுடைய வாழ்வு சிதைக்கப்படுகிறது.
ம்.
இந்த வாழ்வு மேலே இருக்கிற பறவையை கீழே இருக்கிற பறவை பார்த்து நெருங்க வேண்டும் என்கிற நிலையில் உன்னுடைய ஜீவாத்மா உள் இருக்கின்ற பரமாத்மாவை நெருங்கி அந்த பரமாத்மாவை புரிந்து கொள்ளக்கூடிய விழிப்புணர்வு உனக்கு வந்துவிட்டால் இந்த சிற்றின்ப சுகங்களிலே இருந்து நீ விடுபட்டு விடுவாய்.
ம். ம். அதுதான் இந்த பறவைகள் மூலமாக சொல்ற தத்துவம்.
அவ்வளவுதான். புலன் நுகர்ச்சி.
ஆ.
நாம மனிதர்களாக பிறந்த நாம் அனைவருமே இந்த ஐந்து பொறிகள் வைத்துக்கொண்டு ஐந்து புலன்களின் நுகர்ச்சி தான் நம்மை வீணடிக்கிறது.
புலன் இன்பம். ஆமா. ம்.
எனவே இந்த புலன் நுகர்வு இருக்கிற வரையில் உனக்கு ஒரு நாள் இனிப்பாக தெரியும், ஒரு நாள் கசப்பாக தெரியும்.
ஆம்.
இனிப்பு என்று நீ நினைத்தாலும் அது முடிவில் கசப்பாகத்தான் முடியும்.
கசக். ஆம்.
இதற்கு இடையே உன் வாழ்வை நீ ஏன் வீணாக்குகிறாய்? எனவே இந்த புலன் நுகர்விலிருந்து நீ விடுபடு.
ம். இந்த இடத்துல கொஞ்சம் நான்
சொல்லலாம்.
என்ன இப்போ மனிதன் மனம் என்பதே கிளர்ச்சிகள், கவர்ச்சிகள், அதிசயங்கள், நிகழ்வுகள் இவற்றின் பின்னால் தான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இவற்றைத்தான் அது விரும்புகிறது கூட. வேண்டிய பொருளை அடைந்தவுடன் அதில் உள்ள கவர்ச்சியும் மறைந்து விடுகிறது. அப்படி என்றால் மனதின் கவர்ச்சி என்பது தொடர்கின்ற ஒரு மாய தோற்றமாகத்தான் இருக்கிறது. இந்த மாய வலைக்குள் மாட்டிக்கொண்டுதான் நீங்கள் சொல்கின்ற அந்த ஜீவாத்மாவாகிய பறவை வாழ்க்கையில் பல இன்னல்களை அனுபவிக்கிறது இல்லையா?
அற்புதம், மிக மிக அற்புதம் வாசுகி.
மேற்கொண்டு சொல்லுங்க ஐயா.
நான் சொன்னதை இன்னும் அழகாக இன்னும் நயமாக சொன்னீங்க. அவ்வளவுதான். அது இந்த முண்டக உபநிஷதத்தினுடைய நோக்கம் என்பது என்ன? முண்டகம் என்றால் நீக்குதல்.
நீக்குதல். ம்.
எதை நீக்குவது?
அறியாமையை நீக்குவது.
அறியாமையை நீக்குவது, இக்னோரன்ஸ்.
ம்.
விவேகானந்தர் திரும்ப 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 சொல்லுவார், அறியாமைதான் உனக்கான நரகம் என்பார்.
ம்.
இந்த அறியாமையிலிருந்து நீ விடுபடுகிற வரையில் நீ நரகத்தில் தான் உழன்று கொண்டிருப்பாய்.
ம். ம்.
எனவே அறியாமையிலிருந்து நீ விடுபட வேண்டும்.
ம்.
நீ அறியாமையில் உழன்று கொண்டிருப்பதனாலே தான் நிழல் எது நிஜம் எது என்று புரியாமல் தவிக்கிறாய்.
ம்.
அதனால ஒரு நிழல் ஒரு நிஜம் என்று இரண்டு நிலையை காட்டுவதற்கு இரண்டு பறவைகள்.
ம்.
மேலே இருக்கிற பறவை நிஜம், கீழே இருக்கிற பறவை நிழல்.
ம். ம்.
இந்த நிழல் பறவை என்பது இன்ப துன்பங்களில் ஈடுபட்டு தன்னை இழக்கிறது.
ம்.
மேலே இருக்கிற பறவை ஆத்ம ஞானத்தில் லயித்து கிடக்கிறது.
ம்.
எனவே ஆமா, அவ்வளவுதான்.
பேரின்ப வெள்ளத்தில் மிதக்கிறது பேரானந்தம்.
பேரின்பம் என்பதுதான் பெரிது.
ஆமா.
சிற்றின்பம் என்பது சிறிய எல்லைக்கு உட்பட்டது. அது பிறந்து அடுத்த கணமே கண் மூடிவிடும், காணாமல் போய்விடும்.
முடிவில் அது துன்பத்தையும் கொடுக்கக்கூடியது சிற்றின்பங்கள்.
ஆமா, ஒரு சிற்றின்பம் என்பது அனுபவிக்கும் நேரத்தில் நாம் அதை அடைகிறோம், அனுபவித்து முடிந்த கணத்திலேயே நாம் இழந்து விடுகிறோம்.
ஆ.
அதுதான் சிற்றின்பம்.
ஆமா. ம்.
பேரின்பம் என்பது இறுதி வரை நம்மோடு தொடரக்கூடியது.
ஆ.
எனவே அந்த பேரின்பம் என்பதை ஒரு பறவையாகவும் சிற்றின்பம் என்பதை ஒரு பறவையாகவும், பேரின்பம் பரமாத்மா என்றும் சிற்றின்பம் இருக்க ஜீவாத்மா என்றும் அதை உருவகப்படுத்தி இரண்டு பறவைகளுக்கு இடையே ஒரு அற்புதமான தத்துவத்தை விளக்குகிறது.
ம். ஜீவாத்மா. ம். ம்.
இதில் மிக மிக அலங்கார்பட்டு சிந்தித்து சிந்தித்து தன்வயம் இழந்தவர் விவேகானந்தர்.
ஓ.
பல இடங்களில் ஒரு உரையாற்றுகிற பொழுது, வேதங்களையும் உபனிஷதங்களையும் பேசுகிற பொழுது, ஒன்று நீங்கள் கட உபனிஷதத்தில் இருக்கக்கூடிய நசிகேதன் யமன் சந்திப்பை பற்றி அவ்வளவு பரவச நிலையில் பேசுவார்.
ம்.
அடுத்து முண்டக உபனிஷதத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பறவைகளை வைத்துக்கொண்டு அவ்வளவு அற்புதமாக இந்து சமயத்தின் சாரம் முழுவதையும் இறக்கி வைக்கிறார் போல் விளக்குவார்.
இந்த இரு பறவை. ம்.
அவ்வளவுதான். இந்த ரெண்டு பறவைகளை வைத்துக்கொண்டு இந்த முண்டக உபனிஷதம் நம்முடைய அறியாமையை அகற்ற முயல்கிறது.
அதான். இந்த உபநிடதங்கள் சொல்கின்ற மைய போதனை என்னன்னா, நமக்குள் நித்தியமான மாறாத ஒரு சுயம் இருக்கிறது. அந்த சுயம்தான் நம்முடைய இயல்பு. அந்த சுயத்தை பற்றிய விழிப்புணர்வு நாம் பெற்றுவிட்டாலே வாழ்க்கையில் நிலைத்த அமைதியையும் ஆனந்தத்தையும் அடைய முடியும் என்பதுதான். இந்த உபநிடதங்கள் படிப்பதனால் நாம் யார், எங்கிருந்து வந்தோம், இந்த பிரம்மம் என்றால் என்ன போன்றவற்றை பற்றிய ஆழமான அறிவையும் நம்மால் வளர்த்து கொள்ள முடியும். இப்ப நீங்க சொல்லுகிறார் போல் இந்த இரு பறவை சொல்கின்ற அந்த முண்டக உபநிடதம் சொல்கின்ற அந்த தத்துவமும் மனிதரில் பலருக்கு அது பொருந்தும். இப்ப மனிதர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? பணத்தின் பின்னால் ஓடுகிறோம், பதவியின் பின்னால் ஓடுகிறோம், புகழை நோக்கி ஓடுகிறோம், வாழ்வில் நிலையற்ற சுக துக்கங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம், புலன் இன்பங்களை தேடி ஓடி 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 ரொம்பவும் அயர்ந்து வாடி வாடி வதங்கி இந்த உலகை விட்டு நாம் மறைந்தும் விடுகின்றோம் இல்லையா? இதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை இந்த இரண்டு பறவை தத்துவங்கள் ஜீவாத்மா பரமாத்மா என்று நீங்கள் விளக்கினீர்கள் அல்லவா? கீழ் கிளையில் உள்ள பறவை மேல் கிளையில் உள்ள பேரானந்த நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய நிலையான அமைதியை அடைந்திருக்கக்கூடிய அந்த பறவையை பார்த்து அந்த உண்மையை புரிந்து கொள்கிறது என்பதை இந்த முண்டக உபநிடதம் சொல்கிறது. என்னை பொறுத்தவரை வாழ்க்கையில் புலன் இன்பங்களுக்கு அப்பால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைகின்ற நிலையற்ற சுக துக்கங்களுக்கு அப்பால் இருக்கின்ற அந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் ஒரு கணப்பொழுதில் நாம் கண்டுவிட்டாலே வாழ்வினுடைய பேரின்ப நிலையை அடையலாம் என்பதுதான் உபநிடதம் சொல்கின்ற ஒரு பெரும் போதனையாக இருக்கிறது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி வாசுகி. அற்புதமாக நான் எடுத்து கொடுத்ததை நீங்கள் தொடுத்து முடித்தீர்கள்.
தொடுத்து கொடுத்து மிக்க நன்றி ஐயா.
மகிழ்ச்சி,
மீண்டும் ஒரு விடை தேடும் வினாக்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சி வாசுகி, நன்றி.